இது நெல் வந்து பார்த்திங்கன்னா 1252 கிலோ இருந்தது. அது அரிசி ஆக்குனதில் பார்த்திங்கன்னா 731 கிலோ அரிசி கிடச்சிது. ஆக 1,09,650 ரூபா வரவு, 42,000 ரூபா செலவு, ஆக லாபம் 67,650 ரூபா. அதுக்கப்புறம் அதில் வந்து நிறைய ரசாயன உரங்கள்லாம் வந்துடுச்சு. அந்த 810 பவுடரு, அப்புறம் உரங்கள், ஹெலிகாப்டர்லாம் அங்கே இங்கெல்லாம் வந்து உரங்கள்லாம் அடித்து பயிரெல்லாம் நிலமெல்லாம் நாசமாக போயிடுச்சு. பசுமை விகடனில் புஸ்தகம் நெல், அப்புறம் வாசகர் விகடனில் இருந்து புக்கெல்லாம் வாங்கி படித்தேன். நெல் சம்மந்தப்பட்டது, இயற்கை விவசாயத்தை பற்றி எனக்கு ஈர்ப்பு கொடுத்தது. நம்ம நிலத்தையா நம்ம செய்யக்கூடாது பணி ஓய்வுக்கு பிறகு அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். அதில் பசுமை ஒளின்னு ஒன்று உண்டு. அது வந்து மொபைலில் நம்ம அதை மிஸ்கால் கொடுத்தாலே போதும், அவங்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்னென்ன செய்யணுங்கிறத ஒரு ஆள் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லிடுவாங்க. எங்கள் ஊரில் கருப்பு கவுனின்னு ஒரு நெல் இருக்கா அப்படிங்கிறதே மக்கள் ரொம்ப அபூர்வமாக பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. நாற்று நடவு பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு முக்கால் அடி, ஒரு அடி கேப்பு, முக்கால் அடிக்கு 1க்கு முக்கால் வச்சு ஆட்டடி கயிறு பிடிச்சி தான் நடுவேன். ஒற்றை நாற்று நடவு முறை. என்னுடைய பெயர் சந்திரசேகரன், அப்பா பேர் செல்லையா. ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா மேலப்பாளையம் அருகில் உள்ள அம்பை ரோட்டில் உள்ள தருவைங்கிற கிராமம். எங்கள் மூதாதைகள் எல்லாமே எங்களுக்கு எல்லாமே விவசாயம்தான் உங்களுக்கு தொழில். எங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் கிட்டத்தட்ட 1963 நான் இப்போ மூணாவது வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போதே அப்போ பாரம்பரிய நெல் தான் போட்டாங்க. பொன்னுருவிங்கிற நெல் போட்டாங்க, சம்பான்னு போட்டாங்க. அது பார்த்திங்கன்னா 5 அடி உயரம் வளரும். அப்போ செயற்கை உரங்கள் எதுவுமே போடலை. எனக்கு நல்லாவே தெரியும், ஞாபகம் இருக்குது. லைட்டாக தான் கொஞ்சம் தான் இது பண்ணாங்க. விளைச்சல் நல்லா இருந்தது. சுவை அரிசியினுடைய சுவை சாதமெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதற்கப்புறம் என் தாத்தா பாட்டி காலத்துக்கு பிறகு அப்பா காலத்தில் வரும்போது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 70, 72, 75 கூட வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா IR 8, IR 20 இந்த மாதிரி இதுகள்லாம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அதில் வந்து நிறைய ரசாயன உரங்கள்லாம் வந்துடுச்சு. இந்த 810 பவுடரு, அப்புறம் உரங்கள், ஹெலிகாப்டர்லாம் அங்கே இங்கெல்லாம் வந்து உரங்கள்லாம் அடித்து பயிரெல்லாம் நிலமெல்லாம் நாசமாக போயிடுச்சு. மீன் நத்தை எல்லாமே நண்டெல்லாம் செத்து மருந்துட்டு. அதுக்கப்புறம் எனக்கும் வேலை கிடச்சிட்டு 1979 எனக்கு வேலை கிடச்சிட்டு நானும் போயிட்டேன். அம்மா அப்பாவுக்கு முடியலை, வயலை லீஸுக்கு கொடுத்துட்டோம். ஸோ லீஸு கொடுத்த பிறகு அவங்க ஃபுல்லாகவே செயற்கை விவசாயம் தான். வயல் வந்து ரொம்ப நாசமாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் தற்செயலாக நந்தனத்தில் உள்ள புத்தக கண்காட்சியில் பசுமை விகடனில் புஸ்தகம் நெல், அப்புறம் வாசகர் விகடனில் இருந்து புக்கெல்லாம் வாங்கி படித்தேன். நெல் சம்மந்தப்பட்டது, இயற்கை விவசாயத்தை பற்றி எனக்கு ஈர்ப்பு கொடுத்தது. நம்ம நிலத்தையா நம்ம செய்யக்கூடாது பணி ஓய்வுக்கு பிறகு அப்படிங்கிற முடிவுக்கு வந்தேன். முடிவுக்கு வந்து தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா லீஸுக்கு விட்டதை திருப்பினேன். வயலை மீட்டெடுத்து 2018 முதல் முறையாக வந்து இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பித்தேன். ADT 45ங்கிற விதையை போட்டேன். நிலத்தை வளப்படுத்துவதற்கு ஆட்டுக்கடை போட்டேன். ஆட்டுக்கடை 60 நாள் போட்டேன். 60 நாள் ஆட்டுக்கடையை போட்டு முதல்ல நிலத்தை வளப்படுத்தி ADT 45 ஒற்றை நாட்டு நடைமுறையில் நட்டேன். ஈல்டு நான் ஓரளவு பரவாயில்லாமல் கிடச்சிது. 1300 கிலோ கிடச்சிது. அதை அரிசியாக்கி வீட்டு சாப்பாட்டுக்கு போய் தெரிஞ்சவங்ககிட்ட கிலோ 70 ரூபாய் நெருக்கி விற்றேன். அதெல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. 2 தடவை அப்படி போட்டேன். ஒரு தடவை அப்புறம் கருப்பு கவுனி போட்டேன். கருப்பு கவுனி ஆத்தூர் கிச்சடி சம்பாலாம் போட்டேன். அதுக்கு ரொம்ப தேவைப்படுது, நல்லாவும் இருந்ததுனால பாரம்பரிய இதை அதுவும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்து அதையும் போட்டு இது பண்ணேன். கருப்பு கவுனி எனக்கு ரொம்ப லாபகரமாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், அடுத்தால எலிவெட்டு கிடையாது, விளைச்சலும் நல்லா இருக்குது. ஒரு கதிர் பார்த்திங்கன்னா ஒரு ஷானுக்கு அதிகமாக இருக்கும். மக்கள் யாருமே வந்து பார்த்தாங்க, எங்கள் ஊரில் கருப்பு கவுனின்னு ஒரு நெல் இருக்கா அப்படிங்கிறதே மக்கள் ரொம்ப அபூர்வமாக பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அது எனக்கு கிடைச்சது, ரொம்ப லாபகரமாக இருந்தது. நான் விவசாயம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது Pasumai Vikatan ரெகுலராக வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் பசுமை ஒளின்னு ஒன்று உண்டு. அது வந்து மொபைலில் நம்ம அதை மிஸ் கால் கொடுத்தாலே போதும், அவங்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்னென்ன செய்யணுங்கிறத ஒரு ஆள் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லிடுவாங்க. பஞ்சாமிர்தம் தயார் பண்ணுறது, மீன் அமிலம் தயார் பண்ணுறது, முட்டை கரைசல் தயார் பண்ணுறது, ஈயம் கரைசல் தயார் பண்ணுறது, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், அப்புறம் பூச்சி விரட்டி, அக்னி அஸ்திரம், பிரம்மாஸ்திரம் எல்லாமே அதில் அத்துப்படியாக எனக்கு நான் டெய்லி படுக்க போகிறதுக்கு முன்னாடி அதை கேட்டுட்டு தான் தூங்குவேன். எனக்கு அத்துப்படியாக ஆகிட்டு அதை பயன்படுத்தி தான் நான் எல்லாமே செஞ்சு இது பண்ணிக்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து இதை பெரிய சேலஞ்சிங் பாயிண்ட் என்ன, இந்த உமியை உரிக்கிறோம் பாருங்கள், அந்த உமியை உரிக்கிறது தான் எனக்கு பெரிய சேலஞ்சிங் பாயிண்டாக இருந்தது. இதுக்கிடையில் கொழிஞ்சி விதை இருக்குது பாருங்கள், கொழிஞ்சி ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ வாங்கி அறுவடை முடிஞ்ச பிறகு கொழிஞ்சை விதைச்சி போட்டுருவேன். 70வது நாள் 60லேருந்து 70 75வது நாள் அதை மடக்கி உழுது போட்டுருவேன். அது நல்ல உரமாகிடும். அந்த உரம் போட்டாக்கி போட்டு மடக்கி உழுதிட்டா போகிறோம், எந்த இடுபொருளுமே அதிகமாக தேவைப்படாது. நல்ல நோய் எதிர்ப்பு ஆற்றலோடு இது நெற்பயிர் நல்லா வளரும். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாற்று நடவு பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு 3/4 அடி, ஒரு அடி கேப்பு 3/4 அடிக்கு 1க்கு 3/4 வச்சு ஆட்டடி கயிறு பிடிச்சி தான் நடுவேன். ஒற்றை நாற்று நடவு முறை. அப்புறம் வந்து மீன் அமிலம் வந்து முதல் 20வது நாள் மீன் அமிலம் தரை வழியாக கொடுப்பேன். அப்புறம் கோணா வீட்டை கொண்டு ஒரு முறை ஊட்டுவேன், உருட்டுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆள் வச்சு களை எடுப்பேன். களை தான் பெரிய சேலஞ்சிங் பாயிண்ட்டு. களைக்கு வந்து எப்படியும் ஒரு 40 ஆள்கிட்ட ஆகிடும். அதனால் அது களையும் எடுத்துருவேன். அதுக்கப்புறம் படிப்படியாக பொன்னி ஆயில், அதாவது வேப்பெண்ணெய் புங்கெண்ணெய் கலந்தது பொன்னி ஆயில், அப்புறம் சூடமோனஸு, அப்புறம் தயிர் கரைசல், தயிர் ப்ளஸ் செம்பு கம்பி போட்டு பார்த்திங்கன்னா அது இயற்கை யூரியாவாயிடும். அந்த தயிர் கரைசல், தேமோர் கரைசல், இதெல்லாம் வந்து படிப்படியாக அதை ஒரு 20 நாள் கேப்பு, 15 நாள் கேப்பில் பயிரினுடைய வளர்ச்சியை பொறுத்து நான் அப்படியே கொடுத்துட்டு வந்தோம்னா நோய் தாக்கல் எதுவும் இருக்காது. கதிர் வரும்போது கதிர் நாய் பூச்சி வரும். அதுக்கு தான் நான் இஞ்சி பூண்டு கரைசல் அதை வந்து இது பண்ணேன். 1 கிலோ இஞ்சி, 1 கிலோ பூண்டு, 1 கிலோ மிளகாய், 300 கிராம் காயம் பெருங்காயம், 500 கிராம் புகையிலை, மஞ்சத்தூள் ஒரு 500 கிராம், இவ்வளோத்தையும் கலந்து நான் அதை ஸ்ப்ரே பண்ணிடுவேன். ஸ்ப்ரே பண்ணால் கதிர்நாய் பூச்சி ஓரளவு கட்டுப்படுத்தினா அதுதான் சேலஞ்சிங் பாயிண்ட். என்ன, கதிர்நாய் பூச்சியை கட்டுப்படுத்துறது தான். 140லேருந்து 145, 150 நாளில் அறுவடைக்கு தயாராகிரும். அறுவடைக்கு பிறகு அதை நெல்லாக்கி நம்ம அரிசி ஆக்குறது it's a challenging point. அதுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தது நடுக்கல்லூரில் இருக்க ப்ரொஃபஸர் சார் பணி ஓய்வு விஸ்வநாதன் ஐயா அவர்கள் தான். தற்செயலாக எனக்கு Pasumai Vikatan மூலமாக தான் எனக்கும் அவரும் அறிமுகமானார். சார் வந்து நான் உரிச்சி தரேன், மிஷின் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. எனக்கு பெரிய உதவியாக இருந்தது. ஏன்னா பெரிய அளவில் இது போனீங்கன்னா பாவூர் சத்திரம், ஆலங்குளம் சைடு தான் போகணும். அங்கே போனால் டிரான்ஸ்போர்ட்டே எனக்கு ஒரு 2000 ரூபா ஆகிடும். முதல்ல ஒரு 2000, 2000, 4000 ரூபா ஆகிடும். சார்கிட்ட போனோம்னா எனக்கு வந்து 50 கிலோ 60 கிலோ தேவைக்கேற்ப அப்பப்போ எனக்கு இது பண்ணிடுவாங்க. இது பண்ணி கொடுத்ததுனால எனக்கு தேடி வீட்டில் உள்ளவங்க எனக்கு இதுக்கடையில் நான் கருப்பு கவுனி போட்டிருக்கிறது ரொம்ப பாப்புலர் ஆகிடுச்சு. தெரிஞ்சவங்கெல்லாம் கேட்டு என்கிட்ட வந்து வாங்கிட்டு வீட்டில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. தெரிஞ்சவங்ககிட்ட நான் இதில் கொரியரில் அனுப்பி வச்சுருவேன். 145வது நாள் அறுவடை, மிஷின் அறுவடை தான். இது நெல் வந்து பார்த்திங்கன்னா 1252 கிலோ இருந்தது. அது அரிசி ஆக்குனதில் பார்த்திங்கன்னா 731 கிலோ அரிசி கிடச்சிது. 1 கிலோ அரிசி 150 ரூபாய்க்கு விற்றேன். ஸோ 731 இன்ட்டு 150 போட்டிங்கன்னா 1,09,650 ரூபா வரும் வரவு. இதில் செலவு ஐட்டங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நடவுல இருந்து, அதாவது மடக்கி உழுதுலேருந்து, கொழிஞ்சிய மடக்கி உழுதுல இருந்து நடுவை நாற்று விடுதல், நாற்று நடவு, களை எடுத்தல், கோணாய் விடுதல், மருந்து தெளித்தல் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42,000 ரூபா, கரெக்டாக 42,000 ரூபா வந்தது. ஆக 1,09,650 ரூபா வரவு, 42,000 ரூபா செலவு, ஆக லாபம் 67,650 ரூபா. கருப்பு கவுனிக்கு ரொம்ப தேவை இருக்கிறதுனால தான் இதை நான் இந்த கருப்பு கவுனி நெல்லை வந்து சூஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க ரொம்ப தெரிஞ்சவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் இருந்தது. இதை சாப்பிட்டதுனால ரொம்ப நல்லா இருக்குது, சுகர் லெவல் குறைஞ்சிட்டுன்னு அவங்க திரும்ப திரும்ப கேட்குறாங்க. எவ்வளோ இருந்தாலும் கொடுங்க நான் வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தேவை இருக்கிறதுனால இந்த முறையும் நான் வந்து கருப்பு கவுனி போட்டிருக்கேன். இதை பொதுமக்கள் எல்லாரும் பார்த்து மற்ற விவசாயிகளும் பார்த்து இதை பயன்படுத்தணுங்கிறத என்னோட நோக்கம். இயற்கை விவசாயத்துக்கு எங்கள் ஊர் மக்கள் முதல்ல வரணும். இதை வந்து விவசாய டிபார்ட்மெண்ட்லேயும் சொல்லி ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி இதை பரவலாக செய்யணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம். அது மட்டும் இல்லை, இதை வந்து எங்களுக்கு அரிசி ஆக்குறதுலேயும் விற்கிறதுலையும் எங்களுக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் எங்களுடைய நெல்லை அரிசியாகவோ நெல்லாகவோ கொள்முதல் பண்ணால் விவசாய பெருமக்களுக்கு, அதுவும் இயற்கை விவசாயம் செய்கிற மக்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்பது எனது பணிவான வேண்டுகோள்.